ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள் மணி ஒம்பது மணி. இன்றைக்கி வந்து சண்டே, தமிழ் வருட பிறப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வெல்லம் வந்து ஒரு முக்காழாக்கு, அதாவது வந்து இரநூறு அரை கிலோ, ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். இங்கே வந்து ஒரு நாலு பச்சை மிளகா, அதுக்கப்புறமா பூண்டு ஒரு நாலு பல், இஞ்சி. இது வந்து வடை கரைச்சிக்கலாம். இங்கே வந்து ரைஸ் ஒரு நானூறு கிராம் போட்டு ரைஸ் குக்கரில் வச்சுருக்கேன் பச்சரிசி. முதல்ல இதில் அரைச்சி எடுத்துகிட்டு அப்புறம் உளுந்து போட்டுக்கலாம் வடைக்கு. இது வந்து அரைச்சாச்சு. பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, உளுந்து வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சு வச்சுருக்கேன். நைட்டே வந்து ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன் நான். அதை எடுத்திருக்கேன். ஒரு கால் கிலோ இருக்கும். கால் கிலோவுக்கு ஒரு நாலு பச்சை மிளகாவும் ஒரு ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி, ஒரு அஞ்சு பல்லு பூண்டு போட்டு இப்போ இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கல் உப்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ வந்து அரைச்சிட்டேன் உளுந்து. இப்போ வந்து அரிசி மாவு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். அதில் கொஞ்சம் அப்போ தான் நல்லா புசு புசுன்னு வரும்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. எல்லோருக்கும் என் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எல்லா வளமும் பெற்று இன்புற்றிருக்க இறை இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்வோம். நேற்று ஏதோ பிளான்லாம் பண்ணி வச்சுருந்தேன், நல்லா இன்றைக்கி செய்யணும் தமிழ் வருஷ பிறப்புன்னு. என்னவோ தெரியல, வேப்பம்பூ நேற்று கிடைக்கவே இல்லை. என்னாச்சு பார்த்தீங்களா, நேற்று நைட்டு வந்து அக்வாகார்டு வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு. அது வந்து ஒர்க் ஆகலை. தண்ணி எல்லாம் மார்னிங்லேருந்தே ஒரே மூட் அவுட்டு, எதை செய்யலாம் எதை செய்ய வேணாம் இன்றைக்கி சமையல் அப்படி பண்டிகை ஆச்சு எல்லாம் யோசனை பண்ணி சரி நான் ஆரம்பமும் வச்சுட்டேன். வெளியிலேருந்து தண்ணி கொஞ்சம் பையன் வாங்கிட்டு வந்து கொடுத்தான் can water, அதை வச்சு செய்தேன். பட் இது வரைக்கும் ஏதோ செஞ்சு ஒப்பேத்தியாச்சு, சாமியை கும்பிட்டாச்சு. கடைசியில் பார்த்தீங்கன்னா மணி பன்னெண்டு மணி ஆகும்போது மதியானம் சாப்பாடுக்கு ஏதாவது பொரியல் அதெல்லாம் செய்யலான்னு இருந்தேன். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இதாகிடுச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள் மணி ஒம்பது மணி. இன்றைக்கி வந்து சண்டே, தமிழ் வருட பிறப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வெல்லம் வந்து ஒரு முக்காழாக்கு, அதாவது வந்து இரநூறு அரை கிலோ, ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். இங்கே வந்து ஒரு நாலு பச்சை மிளகா, அதுக்கப்புறமா பூண்டு ஒரு நாலு பல், இஞ்சி. இது வந்து வடை கரைச்சிக்கலாம். இங்கே வந்து ரைஸ் ஒரு நானூறு கிராம் போட்டு ரைஸ் குக்கரில் வச்சுருக்கேன் பச்சரிசி. முதல்ல இதில் அரைச்சி எடுத்துகிட்டு அப்புறம் உளுந்து போட்டுக்கலாம் வடைக்கு. இது வந்து அரைச்சாச்சு. பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, உளுந்து வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சு வச்சுருக்கேன். நைட்டே வந்து ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன் நான். அதை எடுத்திருக்கேன். ஒரு கால் கிலோ இருக்கும். கால் கிலோவுக்கு ஒரு நாலு பச்சை மிளகாவும் ஒரு ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி, ஒரு அஞ்சு பல்லு பூண்டு போட்டு இப்போ இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கல் உப்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ வந்து அரைச்சிட்டேன் உளுந்து. இப்போ வந்து அரிசி மாவு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். அதில் கொஞ்சம் அப்போ தான் நல்லா புசு புசுன்னு வரும். இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். மிளகு போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதுக்காக தான். கூடவே வந்து கொஞ்சம் சீரகம், சீரகம் வந்து ஒரு கா கால் ஸ்பூன் போதும். இங்கே வந்து வெல்லம் வந்து பாகு வந்துடுச்சு. பாகு வந்துதான்னு பார்க்கறதுக்கு இது இப்படி ஊற்றி பார்க்கணும் தண்ணியில். ரொம்ப பாகு வரணும்னு அவசியம் இல்லை, உருண்டையை இப்படி இருந்தால் போகிறோம். ஏன்னா நம்ம பொங்கலுக்கு தானே, அது இலகி கொடுக்கறதுக்கு இவ்வளோ இருந்தால் போதும். உருட்டி எடுக்கிற அளவுக்கு தேவையில்லை. நான் சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டேன். இங்கே வந்து வெள்ளைப்பாகு வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன், மண் இல்லாமல். இங்கே வந்து ஒரு முக்கால் பருப்பு, அது வந்து ஒரு முந்நூறு கிராம் பருப்பு, பாசி பருப்பு வறுத்துட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். மூணு விசில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து முருங்கைக்காய், வாழைத்தண்டு, வெங்காயம் வச்சுருக்கேன் சாம்பாருக்கு. தாளித்து விட்டுடலாம் சாம்பார் காய வேக வச்சு. இங்கே வந்து பச்சரிசி வந்து ரெண்டு அழாக்கு வேக வச்சுருந்தேன். அதில் ஒரு முக்கால் அழாக்கு அளவுக்கு நான் எடுத்து மசிச்சிட்டேன். இப்போ அதிலே வந்து வேக வச்ச பாசி பருப்பு இருக்குது, அதில் ஒரு கால் பாகம். இதில் மூணு கரண்டி சாதம் போட்டிருக்கேன். இதில் ஒரு ரெண்டு கரண்டி பாசி பருப்பு போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இது சர்க்கரை பொங்கலுக்கு. மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டு. இங்கே வந்து சாம்பாருக்கு காய் வெந்துடுச்சு. இந்த பருப்பை வந்து வேக வச்சு வச்சுருக்கேன் இல்லையா, அதில் புளி சேர்த்துருக்கேன் நான், சேர்த்துட்டேன் பருப்புலேயே. அதனால இதில் போட்டு ஒரு கொதி வந்தோடனே நான் சாம்பார் ஆஃப் பண்ணிக்கிறேன். இது வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. வடிகட்டி வச்சு இந்த வெள்ளைப்பாகு இருக்கு இல்லையா, அதை சேர்த்துடலாம். இப்போ பாகு எடுத்து சேர்க்கும் போது தான் வந்து நமக்கு நல்லாயிருக்கும் பொங்கல். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சை நெய்யில் வறுத்து வச்சது சேர்த்துக்கலாம். நம்மளோட சர்க்கரை பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். ஏலக்காய் பவுடர் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து ஏலக்காய் கொஞ்சம் போட்டுக்கலாம் தட்டி. இதில் வந்து கொஞ்சம் நெய் விட்டுருக்கேன். எண்ணெயும் நெய்யும் மிளகு, சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன், இஞ்சி, கருவேப்பிலை. இப்போ இதில் வந்து ஒரு ஒரு கப்பு சாதம், வெந்த சாதம், அதில் அரை கப்பு வந்து பாசிப்பருப்பு சேர்த்துட்டேன். காட்டலை நான் உங்களுக்கு. அரை கப் பாசிப்பருப்பு வேக வேக வச்சுருந்தோம்ல, அதை அதில் போட்டுட்டேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் உப்பு, நம்ம அதுக்கு நம்ம உப்பு போட்டு தான் சாதத்தில் நான் பண்ணியிருந்தேன். இருந்தாலும் இதுக்கு மட்டும் பொங்கலுக்கு மட்டும் கொஞ்சம் மிளகு பொங்கல். இப்போ வந்து நெய்யில் எண்ணெயில் தாளித்து வச்ச மிளகு சீரகம் முந்திரி பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துடலாம் பொங்கலுக்கு. அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணிட்டா நமக்கு பொங்கல் ரெடி ஆகிடும். அவ்வளோதான். இப்போ நம்மளோட சர்க்கரை பொங்கல் மிளகு பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்மளோட சர்க்கரை பொங்கல், அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து மிளகு பொங்கல், இங்கே வந்து நல்லா வாழைத்தண்டம், இது வெண்டைக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார், இங்கே தேங்காய் சட்னி உடச்சக்கல்ல வச்சு இது வந்து மெதுவடை. இதுதான் இப்போதைக்கு பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்க்கலாம்.
இப்போ வந்து சாப்பிட ஆரம்பித்தாச்சு. மணி பத்து மணி ஆயிடுச்சு. இன்றைக்கி ரொம்ப லேட்டு தான். வடை, மெதுவடை, அதாவது வெங்காயம் போட்ட வடை, சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், சட்னி, சாம்பார்.
சாப்பிடு.
சாப்பிட்டு பார்க்கலாம், நல்லா தான் இருக்கும். சாப்பிட்டவங்க சொன்னாங்க. பட் நான் வந்து இப்போ அதை சாப்பிட்டு பார்த்தாலாம் எதுவும் சொல்லலை.
நம்மளோட தயிர் வடை ரெடி ஆயிடுச்சு, காரமே இல்லை. நீங்கள் பார்த்தீங்களா, இன்றைக்கி ஒன்றும் உடம்பு முடியல எனக்கு, இதுக்கு மேலே எதுவும் செய்ய முடியல. அதனால் மீதமான கொஞ்சம் சாதம் இருக்குது மதியத்துக்கு, அதே ஒரு ஆள் சாப்பிட எனக்கு போதும். சக்கரை பொங்கல் இருக்குது, சாம்பார் இருக்குது, மிளகு பொங்கல் இருக்குது, தயிர் இருக்குது. நம்ம வந்து இங்கே பருப்பு கடைஞ்சி வச்சுருக்கேன், அது இருக்குது. அடுத்து வந்து இங்கே தயிர் வடை போட்டிருக்கேன் கொஞ்சம். அப்புறமா கொஞ்சம் வடையுமே இருக்குது, வேணும்னா வடை சுட்டுக்கலாம். அதனால் சாப்பிட ஆள் இல்லை, அதனால் இதோட நிறுத்திக்கிறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து காலையில் அக்வா கார்டு கெட்டு போச்சு, அதனால் வந்து மூட் அவுட் ஆயிடுச்சு. அதனால் என்னால் சமையல் பண்ண முடியல, எனக்கு டைம் ஆயிடுச்சு. அதனால் இவ்வளோ தான் என்னால் முடிஞ்சுது.
நான் எப்போவும் தமிழ் வருடப்பிறப்புக்கு வந்து நல்லா வந்து சமையல் கூட வந்து சக்கரை பொங்கல் எல்லாமே பண்ணுவேன். பொரியல்லாம் ரெண்டு விதம் மூணு விதம்லாம் பண்ணி இந்த வாட்டி வந்து என்னன்னு தெரியல, நைட்டே அந்த மாதிரி ஒரு தடங்கல் மாதிரி வந்துருச்சு. தண்ணி ரிப்பேர் ஆனதுனால சரி வேண்டாமா வே செய்யலாமா அப்படின்னு யோசித்து யோசிச்சு எதையோ செய்து என்னவோ செய்தாச்சு. கடைசியில் பார்த்தீங்கன்னா சாப்பிட ஆள் இல்லை மத்தியானம். அதான் உண்மையாக இருந்து வேறு அது ஒரு காரணம். உடம்பு ஒரு மாதிரி டயர்டாயிடுச்சு. இது கொஞ்சம் சாதம் வந்து வடித்தது, பச்சரிசியில் வடித்த சாதம் கொஞ்சம் இருங்க, அதே எனக்கு போதும். இனிமேல் செஞ்சு எல்லாம் வேஸ்ட் ஆகும். இருந்த வரைக்கும் நான் செஞ்சு கொஞ்சம் தெரிஞ்சவங்க எதிர் வீட்டுக்கு கொஞ்சம் கொடுத்து காலி பண்ணிவிட்டு கொஞ்சமாக வச்சுருக்கேன். ஏன்னா நமக்கு சுகர் இருக்குது, அது மேலே சாப்பிட முடியாது, வீட்டிலேயே சாப்பிட மாட்டாங்க. செய்து வேஸ்ட் ஆகக்கூடாது இல்லையா, அதனால தான். உங்களுக்கு வேணால் வந்து லாஸ்ட் இயர் தமிழ் வருட பிறப்போட வீடியோ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணா பார்த்துக்கோங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த வடை மாவு அரைக்கிற வரைக்கும் தான் வீடியோ எடுத்தேன் பாருங்கள். எனக்கு மைண்டுக்குள்ளே ஏதோ ஓடுது. அதனால அந்த வடை வந்து வெங்காயம் போட்ட வடை தனியாக செய்தேன். இது வெங்காயம் போடாமல் போட்டு மிக்ஸ் பண்ணக்கூட இல்லை பாருங்கள். அது போட்டு வச்சதோடு அப்படியே மாவை நிறுத்தி வச்சுட்டு மற்ற வேலையை பார்க்க போனால் அடுத்து வீடியோ எடுக்கிறதையே மறந்துட்டேன் நான் இந்த டென்ஷனில். அப்புறம் வந்து வடை சுட்டதையும் காமிக்கல, வெங்காயம் போட்டு வடை சுட்டதையும் காமிக்கல. நிறைய வந்து மிஸ் ஆயிடுச்சு, எனக்கு மறந்துட்டேன். இது எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.